ஆடு நனையுதுன்ட்டு ஓணம் ஆடுற கதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னையா இது, இந்த மாதிரி சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து எப்பவுமே ஒரு குறிப்பிட்ட மதத்தை ரொம்ப கொடுமை பண்ணுகிறீங்களே அப்படின்னு போயிருக்கிற இந்த அழைக்கு சொந்தமான ஆளுமை ஐயா அவர்கள், அவர் தான் அழுதுன்னு இப்போ. சட்ட திருத்தம் கொண்டு வரோன்ற பேர்ல இந்த மாதிரிலாம் கொடுமை பண்றாங்கன்னு இப்போ ஆளுமை ஐயா அவர்கள் அழறார் இல்லைங்களா? ஒருவேளை ஒரு கால் மோடிஜி அவர்கள் கட்சியோட நம்ம ஆளுமை ஐயா அவர்கள் கூட்டணியில இருந்த சமயத்துல இந்த மாதிரி இப்ப இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருந்தால் அப்பவும் என்ன பண்ணிருப்பாருங்க, என்ன பண்ணிருப்பாருன்ட்டு சில பல விஷயங்களை நினைவூட்டும் வகையில் தான் பாருங்க இந்த காணொலி. ஆடு நனையுதுன்ட்டு ஓனா ஆடற கதை காணொலி. Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போற காணொலி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். நிலைப்பாடு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இபிஎஸ் ஆளுமை ஐயாவது இப்படி. ஆனால் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இன்றைக்கு அவர் எதிர்கட்சியாக இருக்கிறாரு. பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று தமிழக முதலமைச்சராக இருந்த அந்த சமயத்துல இந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து எதிர்கட்சியான திமுக சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய அரசு இந்திய குடிமக்களுக்கு ஏற்பட்டக்கூடிய சவாலுக்கு எதிராக, சிஏஏக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுமா என்ற ஒரு கேள்வி நாங்கள் கேட்கின்றோம்.
இதே சொல்லி சொல்லி நீங்க நாட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறீங்க. இதனால் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க சொல்லுங்க, நாங்க தீர்வு வாங்குறோம். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மண்ணில் பிறந்த எந்த சிறுபான்மை மக்கள் பாதிக்கிறார் என்று சுட்டி காட்டுங்க, நாங்க அதுக்கு பதில் சொல்றோம்.
இதனால யாருக்கு என்ன பாதிப்பு, என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு எடுத்து சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற சிறுபான்மையினருக்கு இதனால எந்த பிரச்சனை வந்துட போகுது, சும்மா ஊரை ஏமாத்தி அரசியல் பண்ணாதீங்கன்னு அன்னைக்கு இந்த சிஏஏ சட்டத்தை குறித்து பொங்கினார் இல்லைங்களா சட்டமன்றத்தில் முதல்வராக இருக்கும்போது.
அதை விட்டுட்டு மக்களை ஏமாத்தி நாடகமாடி தவறான அவதூறான செய்தி சொல்லி இன்றைக்கு ஒரு நல்ல அமைதியா வாழ்கின்ற அந்த மாநிலத்துல இன்றைக்கு தொந்தரவு ஏற்பட்ட நிலையில ஏற்பட்டு என்ன சொல்லுங்க, யார் பாதிச்சிருக்கிறா விளக்கம் சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன்.
மத்தவங்க ஏன் பதில் சொல்லணும்? அதான் அவரே பதில் சொல்லிக்காரு. சிஏஏ சட்டத்தால் சிறுபான்மையின மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காதுன்னு சொல்லி அனுமதிக்காதுன்னு இப்ப சொல்றாரு சிஏஏ மாறினதுக்கு அப்புறம். ஆனால் அந்த சிஏஏ மாறுவதற்கு முன்பாக அது சிஏபியாக இருந்தது, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் பில். சோ வெறும் பில்லாக இருந்ததை சிஏஏவா மாறுது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டாக மாறுவதற்கு காரணம் இவங்க கொடுத்த அந்த பதினோரு ஆதரவு தான் காரணம்ட்டு ரெக்கார்டு சொல்லுதுங்க. ஒன்றிய அரசு நிறைவேற்றம் செய்யப்படுகின்ற ஒரு பில்லு அது ஆக்டா மாறணும் அப்படின்னு சொன்னா முதல்ல லோக்சபால நிறைவேற்றம் செய்யணும், அதற்கு பிறகு ராஜ்யசபால நிறைவேற்றம் பண்ணணும். இப்படி ரெண்டு இடத்துலையும் நிறைவேற்றம் செய்யப்பட்ட பிறகு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போகணும். அந்த ஒப்புதல் அளித்த பிறகு ஒரு பில்லு ஆக்டாக மாறும். நிறைவேற்றம் செய்யப்படுகின்ற மசோதாவுக்கு லோக்சபா மற்றும் ராஜ்யசபா ரெண்டுத்திலுமே பெரும்பான்மையாக ஆதரவு கொடுத்தா அடுத்த கட்டமாக அந்த பில்லு நகரும். அப்படி லோக்சபா மற்றும் ராஜ்யசபா இந்த ரெண்டு இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல நிறைவேற்றம் செய்யப்படுகின்ற மசோதாவிற்கு ஆதரவு குறைவாகவும் எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கிற பட்சத்துல அந்த பில்லு, அந்த மசோதா சட்டமாக இயற்ற முடியாது. பிறகு என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வரும். அந்த மாதிரி நிறைவேற்றம் செய்யப்பட்ட ஒரு மசோதா தான் குடியுரிமை திருத்த சட்டம் என்கின்ற ஒரு மசோதா. அந்த குடியுரிமை திருத்த சட்டம் மசோதாவை பாஸ் பண்ணி லோக்சபாக்கு அனுப்புறாங்க. லோக்சபால சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, யாருக்கு அதிக பெரும்பான்மை இருக்குன்ட்டு. ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
பாஜக பாஜக பாஜக.
அவங்களுக்கு தான் லோக்சபால வந்து அதிக பெரும்பான்மை. என்ன ஏதுன்னு கேள்விலாம் கேட்க மாட்டாங்க. ஒரு மசோதா கொண்டு வராங்கன்னு சொல்லும்போது ஓகே ஆதரவு கொடுத்துருவாங்க பெரும்பான்மையாக. அடுத்து பாருங்க, ராஜ்யசபாவுக்கு பாஸ் ஆகும் இந்த மசோதா. ராஜ்யசபால அதிக பெரும்பான்மை இந்த கட்சி கிடையாது, கூட்டணியை நம்பி தான் இருக்கிறாங்க. இந்த ராஜ்யசபாவில் பாருங்க, எதிர்ப்புகள் நூத்தி அஞ்சு, ஆதரவு இந்த மசோதாவிற்கு ஆதரவு நூத்தி இருபத்தி அஞ்சு. எங்கங்க ராஜ்யசபாவில் ஆதரவு நூத்தி இருபத்தஞ்சு, எதிர்ப்பு நூத்தி அஞ்சு. இந்த ஆதரவு நூத்தி இருபத்தஞ்சு அப்படின்ற அந்த நம்பர்ல பாருங்க, பதினோரு நம்பர் ஆதரவு, பதினோரு நம்பர் ஆதரவு நம்ம இபிஎஸ் அண்ணன் கொடுக்குற ஆதரவு. சிஏஏ சட்டத்தின் மூலமாக சிறுபான்மையினருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், கடலை விட அதிகமா பொங்குவேன்னு இப்ப பொங்குற அவரு பாருங்க, அன்றைக்கு ஆதரவு கொடுக்காமல் போயிருந்தால் நூத்தி அஞ்சு எதிர்ப்புல அதிமுகவோட பதினோரு எதிர்ப்பு நம்பர் அந்த நூத்தி அஞ்சுல போய் சேர்ந்து இருந்ததுன்னா நூத்தி பதினாறாயிரம் எதிர்ப்பு. ஆதரவு நூத்தி இருபத்தஞ்சுன்ற நம்பர்ல இருந்து பதினோரு நம்பர் அதிமுகவோட பதினோரு நம்பர் மைனஸ் ஆயிருந்ததுன்னா நூத்தி இருபத்தஞ்சுல பதினொன்னு போக வெறும் நூத்தி பதினாலு ஆயிருக்கும். அப்ப என்ன ஆகும் அந்த இடத்துல? எதிர்ப்புகள் நூத்தி பதினாறு ஆகும், ஆதரவு நூத்தி பதினாலு ஆகும். இந்த பில்லை வந்து அடுத்த கட்டத்துக்கு பாஸ் பண்ணிக்க முடியாது குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு, கேள்விக்குறியாயிருக்கும். அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்னு யோசிச்சிருக்கலாம். ஆனா பாருங்க, நம்பால் எப்படிங்க டக்கு டக்குன்னு நீட் ரேட்ல அப்படியா, ஐயோ என்ன சட்டமா, படு பயங்கரமா நல்ல சட்டமாச்சே, விவசாய திருத்த சட்டமா, நாட்டுக்கு ரொம்ப தேவையான சட்டம், குடும்ப நான் கைத்து போடுறேன், ரைட்டா ரைட்டு ரைட்டா ரைட்டு ரைட்டா ரைட்டு ரைட்டு, ஓகே விவசாய திருத்த சட்டம் முடிஞ்சுதா, ஆ பாஸ் பண்ணியாச்சுங்க, அடுத்து என்னப்பா சிஏஏ, ஓ குடுங்க கைத்து போடுறேன், ஐயோ இது நாட்டுக்கு ரொம்ப தேவையான சட்டம், யார் கெடுக்கிறாங்க சொல்லுங்க. சும்மா வந்து ஏதாவது வந்து மத ரீதியான பிரச்சனை பண்ணி அரசியல் பண்ணி அப்படியே மக்களை ஏமாத்தலாம் பாக்குறீங்களா? இதனால யாருக்கு என்ன பாதிப்பு, யார் பாய்ச்சறாங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி பதினோரு ஆதரவு கொடுத்து சைன் போட்டு வெளியே வந்துட்டு இப்ப என்ன சொல்றாங்க, சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவரு பார்த்தும் சும்மா இருக்க மாட்டாரு. கவுண்டமணி கேட்பார் இல்லைங்களா, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பேசக்கூடாது. அது எப்படிப்பா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற அப்படின்னு கேட்டா மாதிரி இதே இந்த சிஏஏ சட்டத்தோட எப்படி எதிர்ப்பு நிலையில இருந்தான்னு சொல்றாரு பாருங்க.
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏஏ பற்றி பேசினார்கள். நான் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தா ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அது மறந்துட்டு பேச.
என்னென்ன சொல்றாரு பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்னு சொல்ற மாதிரி இவரு கட்டுற கதைகள்லாம் கம்பி பத்தாது, அது ஸ்ட்ரென்த்து கம்மி. தண்டவாளத்தையே மடிச்சு ஒட்டிச்சு பாக்கெட்ல போட்டுங்கிற கதையெல்லாம் சொல்றாருங்க இவரு.
அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி. அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி.
உண்மையில் இவர் சொன்ன மாதிரி அங்க எதிர்த்து நின்று இருந்தாங்கன்னா அந்த பில்லு வந்து பில் அளவுலயே இருந்திருக்கும். அந்த பில்லு வந்து அடுத்த கட்டமாக குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு போய் அது ஆக்டாக பாஸ் ஆகாம இருந்திருக்கும். நூத்தி அஞ்சு எதிர்ப்பு நம்பரோட அதிமுகவோட பதினோரு நம்பர் சேர்ந்திருந்தா அது நூத்தி பதினாறாயிருக்கும். ஆதரவு நூத்தி இருபத்தஞ்சுல பதினோரு மைனஸ் பண்ணி நூத்தி பதினாலாயிருக்கும். எதிர்ப்பை விட ஆதரவு கம்மியாயிருக்கும், ஆதரவோட எதிர்ப்பு அதிகமாயிருக்கும். அதனால பாருங்க, அந்த பில்லு வந்து பில் அளவுலயே இருந்திருக்கும். அங்க பாஸ் பண்றதுக்கு ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இங்க வந்து சொல்றாரு பாருங்க, கையெழுத்து நீங்க போடலன்னா எதிர்த்து நின்னீங்கன்னா உங்க ஆட்சி இருக்காதுன்னு சொன்னாங்களாம். அதையும் மீறி எதிர்த்து நின்னாங்களாம். அந்த எதிர்த்து நின்னதுக்கு அப்புறமும் அவங்க ஆட்சி இருந்துதான்.
அவர் எதிர்த்து ஓட்டு போட்ட பிறகு ஆட்சி இருந்தது அதிமுக ஆட்சி.
இந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க,
இங்கே கூட பேசுகின்ற பொழுது சிஏ பற்றி பேசினார்கள். அப்பொழுது கூட போராட்டம் நடைபெற்றது. சிறுபான்மை மக்கள் போராட்டம் செய்தீர்கள், முழு பாதுகாப்பு கொடுத்தோம். யார் கேட்டாலும் முழு பாதுகாப்பு கொடுத்தோம். யார் கேட்டாலும் எப்பொழுது வேண்டாலும் போராட்டத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுத்தோம்.
அப்படிங்களா? கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் திரும்பி இதை பாருங்க,
ஒன் ஹவர் உட்காந்தாங்கன்னா வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து இவங்க என்ன பண்ணாங்க, தேவையில்லாம அடிச்சாங்க. அடிச்சு கை கால் உடைச்சு பாதி பேர் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க.
அதை மட்டும் பார்க்காதீங்கன்னா கொஞ்சம் அப்படியே இந்த பக்கமும் திரும்பி இதையும் பாருங்க.
இப்ப கூட்டணி தர்மத்திற்காக சார், கூட்டணி தர்மத்துக்காக தான் இந்த மசோதா வந்து சட்டத்துக்கு நாங்க அ, அனுமதி வழங்கணும், ஒப்புதல் வழங்கணும்னு பாமக சொல்லியிருக்காங்க. உங்க கூட்டணி இருக்காங்க. இப்ப அதிமுகவும் அதே நிர்பந்தத்தினால தான் கொடுத்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது, நிர்பந்தம்லாம் கிடையாது. நான் தான் தெளிவா சொல்லியிருக்கேன். மீண்டும் மீண்டும் தெளிவாக படுத்துகிறேன். இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது. எவ்வித பாதிப்பும் கிடையாது. எவ்வித பாதிப்பும் கிடையாது.
திராவிடம் வர்சஸ் ஆரியம்னா என்னன்னு இவர்கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல கேட்கும் போது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அறிஞர்கள் ஆய்வு பண்ணணும், அதெல்லாம் நீங்க பெரிய பெரிய படிச்சவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா அந்த ஆரியம் தான் என்ன திராவிடம் தான் என்னன்னு சொல்லுவாங்க. எங்கிட்ட போய் கேட்டா எனக்கு எப்படிங்க தெரியும்?
இதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதையெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியோட பேர்லயே திராவிடம் இருக்கு, திராவிடம் தான் கொள்கையா இருக்கு. ஆனா பாருங்க, அப்படி பேரளவுல கொள்கை அளவுல இல்லைனாலும் பேரளவுல அந்த கட்சியில இருக்கிற அந்த பேருக்காவது ஒரு மரியாதை கொடுத்து திராவிடம்னா இதுதான் அப்படின்னு ஏதாவது ஒரு நாலு வரியில பதில் சொல்லிட்டு போய்க்கலாம் இல்லைங்களா? அதெல்லாம் பெரிய பெரிய அறிஞர்கள்கிட்ட நீங்க கேட்கணும்னு அங்க சுத்திட்டு இந்த சிஏஏ சட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனை என்னன்னு படிச்சாலும் இல்லையான்னு தெரியாது. சட்டத்தை சொல்லணும், சட்டத்தை படிச்சு பார்த்தாலும் இல்லையான்னு தெரியாது. ஆனா படிச்சு பார்த்து எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச மாதிரியே இந்தியாவில் வாழ்கின்ற எந்த ஒரு இந்தியருக்கும் இந்த சிஏஏ சட்டத்தினால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனை கிடையாது, நல்லா பாத்துக்கோங்க நல்லா பாத்துக்கோங்க சொல்றாரு இல்லைங்களா? சட்டத்தை படிச்சு ஃபுல்லா பார்த்தாராமா?
அது தெளிவா நாங்க சொல்லியிருக்கிறோம்.
அந்த இடத்துல தெளிவுபடுத்துறான்னு சொல்லி இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே இடத்துல வந்து கூட்டணி தர்மத்திற்காகவும் அழுத்தம் கொடுத்த காரணத்துக்காகலாம் நான் கையெழுத்து போடல, ஆதரவு கொடுக்கலன்னு சொல்றாரு. இவரே கூட்டணியை விட்டு பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அவங்க கூட்டணியில இருந்த காரணத்திற்காக எங்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ இல்லையோ, அதனால பாருங்க கூட்டணியில இருந்த காரணத்திற்காக எங்களுக்கு விருப்பம் இல்லாத தேவையில்லாத நாட்டு மக்களுக்கு வேண்டாத சட்டமாக இருந்தாலும் நாங்க சைன் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருந்ததுன்ற ஒரு உண்மையை அவர் தான் சொன்னாரு. இப்போ வந்து ஒன்றரை டன் வெயிட் அளவில் அவங்க அழுத்தம்லாம் கொடுக்கலங்க, சும்மா லேசா பஞ்சு மூட்டையை வைக்கிற மாதிரி தான் தலையில வச்சாங்க, எங்களுக்கு அழுத்தம்லாம் இல்லைன்னு இப்போ வந்து சொல்றாரு. சரி, அது என்னது? இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த சிஏஏ சட்டத்தின் மூலமாக எந்த பிரச்சனை வராதுன்னு சொல்றாரு இல்லைங்களா?
இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக எவ்வித பாதிப்பும் கிடையாது.
இந்தியாவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு இந்த சிஏஏ சட்டத்தின் மூலமாக எந்த ஒரு பிரச்சனை வராதுன்னு சொல்ற நம்ம ஆளுமை எடப்பாடி ஐயா அவர்கள் அந்த இந்தியர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு டெபினிஷன் கொடுக்க முடியுமா? குடியுரிமை திருத்த சட்டம், இதுதான் சிஏஏன்னு சொல்றாங்க, சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட். இப்போ இந்த சட்டத்தை நிறைவேற்றம் செய்ததன் நோக்கம் நாட்டோட பாதுகாப்பு. ஒரு நாட்டில் யார் யார் இருக்கிறாங்க, எங்க இருக்கிறாங்க, எங்கிருந்து வந்தாங்க, யார் அவங்கெல்லாம் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸை வந்து எடுக்கிறதுக்காகவும், இல்லீகல் என்ட்ரி சட்டவிரோதமாக உள்ளே நுழைந்தவர்கள், அப்படி உள்ளே நுழைந்தவர்கள் எங்கெங்க எத்தனை வருஷமா வாழ்ந்துருக்கிறாங்க, குடியுரிமை பெற்று இருக்காங்களா இல்ல குடியுரிமை பெறாமல் இருக்காங்களா அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்காக கொண்டு வருகின்ற சட்டம். மேலும் இவை அனைத்தையும் தாண்டி பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. உதாரணத்திற்கு இல்லீகல் என்ட்ரி, சட்டவிரோதமாக உள்ளே வந்து பல வருடமாக நம்ம நாட்டில் குடியுரிமை பெறாமல் ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அந்த ஒரு கோடி பேருக்கு அரசாங்கம் செய்கின்ற செலவு, இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இவை அனைத்தையும் தடுப்பதற்காகவும் ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்காக இந்த சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி அந்த சிஏஏ சட்டத்தை கொண்டு வரது தப்பு கிடையாதுங்க. ஆனால் அந்த சிஏஏ சட்டத்தில் ஒரு யானை போற அளவுக்கு ஏன் அவ்வளோ பெரிய ஹோல்ஸ் இருக்கு ஓட்டை? அந்த யானை போற அளவுக்கு இருக்கிற ஓட்டையெல்லாம் நம்ம எடப்பாடி ஆளுமை ஐயா அவர்கள் படிச்சு பார்த்தா ஆதரவு கொடுத்து கைது போட்டாரா? இந்த சிஏஏ சட்டம் என்பது யாருக்கும் எதிரானதல்ல, யாருக்கும் பாதிப்பு வராது, யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாத வகையில் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த சட்டம் அனைவருக்கும் பொதுவானது அப்படின்னு சொல்லும்போது இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வரக்கூடிய குடிமகன்களை பட்டியலிடுவது தான். எந்தெந்த நாட்டிலிருந்து வந்திருக்கீங்க? ஆ, நான் பாகிஸ்தான்ல வந்திருக்கேன். ஓகே, நீங்க பங்களாதேஷ்ல வந்திருக்கீங்க, நீங்க ஆப்கானிஸ்தான்ல வந்திருக்கீங்க. ஓகே, எந்தெந்த நாட்டிலிருந்து வந்தீங்க, எத்தனை வருஷமா இங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து இந்த நாட்டோட குடியுரிமை அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்படி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து யார் யார் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்குவதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த சட்டத்துல சில பட்டியெல்லாம் போடுறாங்க, எந்தெந்த நாடு யார் யாருக்கு இது பொருந்தும் அப்படின்னு சொல்லி. உதாரணத்துக்கு நம்ம நாடு நிலப்பரப்பில் எல்லையாக அமைந்துள்ளது ஏழு நாடுகள். நிலப்பரப்பில் எல்லையாக அமைந்துள்ள அந்த நாடானது மியான்மர், பங்களாதேஷ், பாகிஸ்தான், பூட்டான், நேபாள், சீனா மற்றும் ஆப்கானிஸ்தான். கடல் பரப்பில் எல்லையாக அமைந்திருக்கும் ஒரு நாடு இலங்கை, அதையும் சேர்த்த எட்டு நாடுகள். இந்த நாடுகளில் பெரும்பான்மையாக வாழ்கின்ற மக்களுக்கு இடையில் சிறுபான்மையினராக வாழ்கின்ற மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையான துன்புறுத்தல், அது மத ரீதியிலான துன்புறுத்தலோ அல்லது அரசியல் ரீதியான துன்புறுத்தலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையான துன்புறுத்தலோ, இப்படி ஏதாவது ஒரு துன்புறுத்தல் காரணமாக வாழுகின்ற அந்த நாட்டில் அவங்க வாழ்வதற்கு அச்சமாகி இருக்கிற நாட்டை விட்டு பக்கத்து பக்கத்து நாடுகளில் பாருங்க அகதிகளாக வராங்க. உதாரணத்திற்கு இலங்கை தமிழர்கள் பிறந்து வளர்ந்த ஊர்ல வாழ முடியாம அங்கிருந்து பல நாடுகளுக்கு வராங்க. அதில் முக்கியமாக அதிகப்படியாக தஞ்சமாக வருகின்ற நாடு என்பது நம்ம நாடு. இப்படி வெவ்வேறு நாட்டில் இருந்து அகதிகளாக நம்ம நாட்டில் தஞ்சம் வந்தவர்களுக்கு இந்த குடியுரிமை வழங்குவதற்கான சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு நினைக்கிறோம். ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இருந்த அந்த சட்டமானது ஒரு பதினோரு ஆண்டுகளுக்கு மேல இங்க இருந்தா இந்த நாட்டோட குடியுரிமை அவங்களுக்கு கிடைக்கும். இப்ப கொண்டு வரப்பட்ட இந்த சிஏஏ குடியுரிமை சட்ட திருத்தத்துல ஒரு சின்ன மாற்றம் கொண்டு வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருந்தாலே அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்துருவோம் அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வராங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இருந்த இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்து அந்த பதினோரு வருஷத்தை அஞ்சு வருஷமாக மாற்றுவது நல்ல விஷயம்தான். ஆனால் நம்ம நாட்டோட எல்லையானது நிலப்பரப்பில் ஏழு மற்றும் கடல் பரப்பில் ஒன்று, எட்டு நாடுகள் இருக்கும் பொழுது அந்த எட்டு நாடுகளில் இருந்து மூணே மூணு நாடுகளை மட்டும் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க? இந்த சிஏஏ சட்டத்தை பாஸ் பண்ணும் பொழுது எட்டு நாடுகள்ல அஞ்சை விட்டுடுங்க, இலங்கையும் சேர்த்து சொல்றாங்க, அஞ்சை விட்டுடுங்க, மூன்றே மூன்று நாடுகளை மட்டும் இவங்க செலக்ட் பண்ணிக்காங்க இந்த சிஏஏ சட்டத்தில். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ். நமது அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளில் துன்புறுத்தல் காரணமாக அங்க வாழ முடியலன்னு அகதிகளாக இங்கே வருகின்ற மக்களுக்கு நம்ம நாட்டோட குடியுரிமை வழங்குற சட்டத்துல ரொம்ப எளிமையாக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை கொண்டு வர்றது மறுபடியும் சொல்றோம், தப்பு கிடையாது. ஆனால் ஏன் அந்த பட்டியல் போடும்போது மத ரீதியிலான சட்டத்தை கொண்டு வரணுங்க? உதாரணத்திற்கு ஹிந்து, சீக்கியம், சமணம், பௌத்தம், பார்சி, கிறிஸ்துவம். ஆமாங்க, லிஸ்ட் கரெக்டா தானே இருக்கு, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, யாருக்கு பாதிப்புன்னு கேட்கலாம். இந்த லிஸ்ட்ல இஸ்லாம் அப்படின்ற ஒரு விஷயமே விட்டு போச்சு பாத்தீங்களா? இந்த இடத்துல தான் பாருங்க இந்த சிஏஏ சட்டத்திற்கு அதிகப்படியாக கொண்டு வந்த அந்த சமயத்திலும் சரி, இப்போ பாருங்க நேற்றைய தினம் இந்த சிஏஏ சட்டத்தை ஏழு தினங்களுக்குள்ள நாங்க அமல்படுத்த போறோம்னு ஒன்றிய அமைச்சர் பேசுற விஷயத்திற்கும் ஏன் எதிர்ப்பு ஆரம்பிச்சுது ஆரம்பிக்குதுன்னு சொன்னா இதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தான் காரணம். ஹிந்து, கிறிஸ்டின், சீக்கியம், சமணம், பௌத்தம், பார்சி அப்படின்னு எல்லாத்தையும் கொண்டு வரும்போது அந்த பட்டியல்ல இஸ்லாமியர்கள் இஸ்லாம் ஏன் விட்டு போச்சுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதுவும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அவங்க கொண்டு வரும்போது பட்டியலிடப்பட்ட மூன்று நாடுகளானது பங்களாதேஷ், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான். பெரும்பான்மையாக அங்கே வந்து இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற நாடு. ஸோ பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு பெருசா எதுவும் தொந்தரவு இருக்காது, அவங்களை யாரும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க, துன்புறுத்த மாட்டாங்க. அதனால அந்த இஸ்லாமிய நாடுகளை விட்டு எந்த இஸ்லாமியர்களும் வேற பக்கத்து பக்கத்து நாடுக்கு போக மாட்டாங்க. அதுவும் முக்கியமா அந்த நாடுகளில் இருந்து நம்ம நாட்டுக்கெல்லாம் அதிகப்படியாக வரமாட்டாங்க. ஏன்னா பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அந்த நாடு. ஸோ பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழ்கின்ற அந்த நாட்டோட பட்டியலிருந்து இஸ்லாமியர்களை மட்டும் எடுத்துட்டு அந்த நாட்டிலிருந்து மற்றவங்க யார் யார் வராங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த குடியுரிமை வழங்கலாம் அப்படின்ற ஒரு திருத்த சட்டம் கொண்டு வரும் பொழுது ஏன் எதிர்க்க மாட்டாங்க?
உதாரணத்துக்கு அசாமியை எடுத்துக்கலாம். இந்த தேசிய குடிமக்கள் பதிவேடு, இந்த என்ஆர்சி கொண்டு வந்து குடிமக்கள் சம்பந்தப்பட்ட பட்டியலை எடுக்கும் பொழுது பத்தொன்பது லட்சம் மக்கள் அசாம் மாநிலத்தில் குடியுரிமை பெறாதவர்களாக இருந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த பத்தொன்பது லட்சம் மக்களும் எந்த நாட்டில இருந்து வந்தாங்க, எத்தனை வருஷமா இங்க இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டு இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக அந்த பத்தொன்பது லட்சம் மக்களுக்கும் குடியுரிமை கொடுத்துடலாம், பிரச்சனை கிடையாது, தப்பு கிடையாதுன்னு சொல்லலாம். அங்கதான் சிக்கல் இருக்கு பாருங்க. அந்த ஒரே ஒரு அசாம்ல மட்டுமே பாருங்க, அந்த பத்தொன்பது லட்சம் குடியுரிமை பெறாமல் பத்தொன்பது லட்சம் இருக்கிற அந்த மக்கள்ல ஏழு லட்சம் பேர்கள் இஸ்லாமியர்கள். அதுவும் ஒரு முக்கிய பிரச்சனை. பெரும்பாலானவர்கள் பாருங்க பங்களாதேஷ்ல வந்தவங்க. சிஏஏ சட்டத்துல லிஸ்ட் பண்ணிருக்கிற நாடு எது எதுங்க? பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். இந்த மூன்று நாடுகளில் இருந்து இந்த ஆறு மத வழிபாடு நம்பிக்கைகளை கொண்டவர்களை தவிர இஸ்லாமியர்களுக்கு இந்த சட்டம் பொருந்தாது அப்படின்னு சொல்லும் போது அப்ப அந்த ஏழு லட்சம் மக்கள் எங்க போவாங்க, என்ன ஆவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? இது சம்பந்தமாகத்தான் பாருங்க, நான்கு வருடங்களுக்கு முன்பாக இந்த சிஏஏ கொண்டு வந்த சமயத்தில் ஏகப்பட்ட வழக்குகள் பதிவாயிருக்கு. அன்றைக்கு அந்த பில்லை பாஸ் பண்ணும்போது தொடங்கிய பிரச்சனை ஏழு தினங்களுக்குள்ளாகவே இன்னைக்கு அந்த சிஏஏ கொண்டு வர போறோம்னு இன்னைக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசியதிலிருந்து பாருங்க, தீராத பிரச்சனையா போய் நிற்கிற இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல சொல்லிட்டு ஆதரவு கொடுத்து கையெழுத்து போட்டு வந்துட்டு, அப்படி கையெழுத்து போட்ட அந்த சமயத்துல அதெல்லாம் யாருங்க சொன்னது? திமுக பண்ற மத அரசியல் இதெல்லாம், சும்மா எல்லாத்துக்கும் நீங்க சண்டை போட்டுக்காதீங்க, பிரச்சனை பண்ணுக்காதீங்க, அதெல்லாம் இங்க ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஏன் இந்த சிஏஏ சட்டத்தின் மூலமாக சிறுபான்மையின மக்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தா நாங்க பார்த்து சும்மா இருக்க மாட்டோம், சூறாவளி மாதிரி பொங்கிடுவோம் சொல்றாருங்க. திமுக தான் மத அரசியல் பண்ணுது அப்படின்னு ஒரு சொல்ற விஷயத்துக்கெல்லாம் நம்ம பொருத்தமா இருப்போமாங்க? நம்மளுக்கு அதெல்லாம் நியாயம் தானா? சிஏஏ சட்டம் கொண்டு வந்த அந்த சமயத்தில் எதிர்கட்சியாக இருந்த திமுக கடுமையாக எதிர்த்தாங்க, பல போராட்டங்களை மேற்கொண்டு நடத்தினாங்க. இன்னைக்கு வந்து சிறுபான்மையினர் நலனுக்காக நான் நிக்கிறேங்க, சிஏஏவால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேங்க அப்படின்னு மத அரசியல் இந்த சமயத்துல மதத்தை வைத்து பண்றது திமுகவா இல்ல ஆளுமை எடப்பாடி ஐயாவா? இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். ஆனால் இந்த சிஏஏ சட்டத்தின் மூலமாக யாருக்கு எந்த பாதிப்பு கிடையாது, அனைத்து தரப்பினர் மக்களுக்கும் நாங்க பொதுவாகத்தான் இதை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ற ஒன்றிய அரசு தரப்பில் இருந்து யாராவது ஒரே ஒருத்தராவது, அன்றைக்கு அமித்ஷா அவர்கள் சொன்னார் யாருக்கு எந்த பிரச்சனை கிடையாது, அவரே பதில் சொன்னா கூட பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. எட்டு நாடுகள் இருக்கும் பொழுது மூன்று நாடுகளை மட்டும் தேர்ந்தெடுத்ததன் நோக்கம் என்ன? அப்படி அந்த மூன்று நாடுகளில் இருந்து வருகின்ற மக்களை இஸ்லாமியர்களை மட்டும் அந்த பட்டியலில் சேர்க்காமல் போனதற்கு காரணம் என்ன? இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்று நாடுகளும் பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழுகின்ற நாடு என்கின்ற காரணத்தினால இல்லைங்க, அதிக பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் வாழுகின்ற அந்த நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொன்னாங்கன்னு சொன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. உதாரணத்துக்கு அசாரியா மற்றும் பலுச் போன்ற இஸ்லாமியர்களுக்கு பெரும்பான்மையாக இஸ்லாமிய நாட்டிலும் பிரச்சனை வந்துருக்குது. நமது இந்திய அரசியல் சாசனம் பதினான்கு என்ன சொல்லுது? இந்தியரோ வெளிநாட்டினரோ யாராக இருந்தாலும் அனைவரும் சட்டத்தின் முன் சமம்னு அப்படின்னு சொல்லுது இந்திய அரசியல் சாசனம் பதினாலு.
இந்த சட்டத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியாமையே ஒட்டுமொத்தமா கையெழுத்து போட்டுட்டு இன்னைக்கு எதுவுமே தெரியாததை போல நான் எதிர்த்து நின்ன அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை குறித்தும், முக்கியமா இந்த சிஏஏ சட்டத்தை குறித்த புரிதல் உங்களுக்கு இல்லாம தவறான தகவலை நீங்க கொடுத்துட்டீங்க, தப்பு தப்பா பேசாதீங்க அப்படின்ட்டு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா, நாங்க தவறான தகவல் ஏதாவது நாங்க பதிவு பண்ணியிருந்தா கண்டிப்பா பாருங்க, ஞாபகமா அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.